வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். முடிவுக்கு வந்தது தொடருந்து நிலைய அதிபர்களின் பணி புறக்கணிப்பு. தொழிற்சங்க நடவடிக்கையால் தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படக்கூடிய சாத்தியம், கஞ்சன விஜயசேகர எச்சரிக்கை. போலீசாரை மிரட்டும் பாதாள உலக குழுக்கள், கொலைக்களமாக மாறப்போகும் இலங்கை வெளியானது அதிர்ச்சி. குழந்தைகளை தாக்கும் இன்ஃபுளுவன்சா நோய் அறிகுறிகள் தென்பட்டால் வைத்தியசாலையை நாடவும் விடுக்கப்பட்ட அறிவிப்பு. மஹிந்த ராஜபக்ஷ ஒரு பெரிய கேம் மாஸ்டர், நாடாளுமன்றில் விவரித்து கூறிய அனுரகுமார. தேர்தலை தள்ளி போட முயன்றால் ஜனாதிபதியையும் அரசையும் மக்கள் ஓட ஓட விரட்டியடிப்பர், நாடாளுமன்றில் சுமந்திரன் எம்பி எச்சரிக்கை. வேக கட்டுப்பாடு விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானி அடுத்த 2 வாரங்களுக்குள் வெளியிடப்படும், அமைச்சர் அறிவிப்பு. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி 7ஆம் நாளில் புலிகளின் தகட்டிலக்கம் மீட்பு. நாட்டில் குறைந்து வருகின்ற பௌத்த பிக்குகளின் எண்ணிக்கை, சபையில் விதுர விக்ரமநாயக்க ஆதங்கம்.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் முன்னெடுத்த பணி புறக்கணிப்பு போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சருடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை அடுத்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் வழமை போல் தொடருந்து சேவைகள் இடம்பெறும் என்று அந்த தொழிற்சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் நிறைவேற்றுத்தர அலுவலர்களின் பணி புறக்கணிப்பு கைவிடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவருடனான கலந்துரையாடலின் பின்னர் தமது பணிப்புறக்கணிப்பை கைவிடுவதாக அவர்கள் தெரிவித்தனர். இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற தொழிற்சங்க நடவடிக்கைகள் காரணமாக தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படலாம் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர எச்சரித்துள்ளார். தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது குறித்து நாடாளுமன்றில் பலர் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தாலும் அரசாங்கத்திற்கு தேர்தல்களை ஒத்திவைக்க வேண்டிய எந்தவொரு தேவையும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிபர் தேர்தல் நடைபெற வேண்டிய காலத்தில் நடைபெற வேண்டும். இந்த தேர்தல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து தீர்மானங்களையும் அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் தேர்தலுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் அதிபர் தேர்தல் நடைபெறும் என்று அதிபர் ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். 5 ஆண்டுகளே அதிபர் ஒருவரின் சேவை காலம் என்றும் உரிய நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இலங்கையில் காணப்படும் பிரச்சினைகளிலிருந்து அனைவரையும் திசை திருப்பும் வகையில் தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது குறித்து சிலர் கருத்து வெளியிடுகின்றார்கள். எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட சிலர் தொழிற்சங்கங்களை கொண்டு குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார்கள்.
தபால், தொடருந்து, கிராம சேவகர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரால் முன்னெடுக்கப்படுகின்ற தொழிற்சங்க நடவடிக்கைகளே தேர்தலை ஒத்திவைக்க வழிவகுக்கும் என்பதை நான் கூற விரும்புகின்றேன். இவ்வாறாக தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற அனைவரினதும் பின்னணியில் அரசியல் தரப்பினர் இருக்கின்றார்கள் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும் என்று அவர் தெரிவித்தார். இலங்கையில் அண்மைய மாதங்களாக துப்பாக்கிச்சூடு அதிகரித்துள்ள நிலையில் மேலும் பல அதிர்ச்சியூட்டும் கொலைகள் அரங்கேறி வருகின்றன. இந்நிலையில் பிரான்சில் பதுங்கியிருக்கும் பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிபானை இம்ரான் மற்றும் துபாயில் பதுங்கியிருக்கும் லொக்குபெட்டி ஆகியோரின் கொலை திட்டம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாடகர், நடிகர் உட்பட 7 பேரை கொலை செய்வதற்கு கஞ்சிபானை இம்ரானும் லொகுபெட்டியும் திட்டமிட்டுள்ளதாகவே கிடைத்த தகவலில் தெரியவந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த 7 பேர் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடமிருந்து லட்சக்கணக்கான பணத்தை பெற்றுக் கொண்டதாகவும் அதனை திருப்பிக் கொடுக்காமையினால் கொலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக இந்த பாடகர் மற்றும் அவரது குழுவினர் பாதாள உலக உறுப்பினர்கள் பதுங்கியிருக்கும் நாடுகளுக்கு சென்று நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த படுகொலை திட்டத்தின் உண்மைத்தன்மை தொடர்பில் விசாரிப்பதற்கு காவல்துறை புலனாய்வு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பிரதி காவல்துறை மா அதிபர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை தற்போது பாதாள உலக குழுக்களிடமிருந்து போலீசாருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் எவ்வாறான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படாது என்று போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அதுருகிரிய பிரதேசத்தில் கிளப் வசந்த என்ற வர்த்தகர் உள்ளிட்டவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னர் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் பெயர் பட்டியல் ஒன்றை வெளியிட்டு அவர்களை படுகொலை செய்யப் போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அச்சுறுத்தல்கள் வந்தாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளிலிருந்து போலீசார் இடைவிலகப் போவதில்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக குழந்தைகள் மத்தியில் இன்ஃபுளுவன்சா நோய் அறிகுறிகள் தென்படுவது அதிகரித்துள்ளதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மழை மற்றும் குளிர்காலத்தில் இன்ஃபுளுவன்சா தொற்று நோய் அதிகம் ஏற்படுகின்றது. எனவே தொற்று அபாயம் உள்ளவர்கள் வருடம் ஒருமுறை தடுப்பு மருந்து எடுத்துக்கொள்வது பாதுகாப்பானது என்று உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைத்துள்ளது. இந்நிலையில் காய்ச்சல், தலைவலி, வாந்தி, உடல் வலிகள் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற வேண்டும் என்று வைத்தியர் தீபால் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஒரு பெரிய கேம் மாஸ்டர் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை குறிப்பிட்ட காலத்திற்குள் நடத்துவது தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஏன் இன்னும் அதிக காலம் பதவியில் இருக்க விரும்புகின்றார்? அது எனக்கு தெரியவில்லை. இது நாடாளுமன்றில் விவாதிக்கக்கூடிய விடயமல்ல. ரணில் ஒரு தந்திரமானவர் என்ற கருத்து நாட்டில் உள்ளது.
எனினும் அவர் தந்திரமானவர் அல்லது கேம்மேன் என்று நாம் கூறப்போவதில்லை. ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ விளையாட்டின் தலைவன். அவர் அரசியல் கட்சிகளை உடைத்து எடுத்துள்ளார் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஆகவே ஜனாதிபதி ஒருவர் இருக்க வேண்டிய பதவிக்காலம் 5 வருடங்கள். அதை விட ஏன் இன்னும் அதிக காலம் பதவியில் இருக்க எண்ணுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இது பாராளுமன்றத்தில் விவாதிக்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அரசியலமைப்பிலும் சட்டங்களிலும் இது திட்டவட்டமாக சொல்லப்பட்ட ஒரு விடயம். ரணில் விக்ரமசிங்க ஏதோ ஒரு குறுக்கு வழியில் எதையோ செய்து விடுவார் என்று ஒரு சிலர் எண்ணுகிறார்கள், மக்களும் எண்ணுகிறார்கள். ஒரு சிலர் தேர்தல் இல்லாமலேயே வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னும் 10 வருடங்கள் இருக்க வேண்டும் என்று வஜிர நீங்கள் சொல்கிறீர்கள். 87வது ஆண்டு வரை நீங்கள் முண்டு கொடுக்க போக வேண்டிய நிலை வரும். அப்படி என்றால் ரங்கை பண்டார் அவர்கள் இன்னும் ஒரு வருடம் வழங்க வேண்டும் என்று சொல்கிறார். மக்கள் அபிப்பிராய வாக்கெடுப்பு செல்ல வேண்டும் என்றும் சொல்கின்றார். ஆகவே ஒரு தெளிவின்மை ஏற்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுமா இல்லையா என்ற ஒரு தெளிவின்மை ஏற்பட்டிருக்கின்றது. ரணில் ஏமாற்றுக்காரர், அவர் ஒரு முடிச்சு மாறி என்றெல்லாம் சொல்கிறார்கள். முறையாக தேர்தல் நடத்தப்படும், அவர் தோற்று போவார், அமைதியாக வீடு திரும்புவார். இதுதான் நடக்கும், அதுதான் உண்மை. உறுப்பினர்களுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிறார்கள். ஏதோ ஒரு வகையிலே, ஏதோ ஒரு வழியிலே அவர் சாதித்து விடுவார் என்று. அவர் கட்சியின் உள்ளேதான் பல விடயங்களை செய்தார். அரசாங்கங்களை நெறிப்படுத்திய விட கட்சியை நெறிப்படுத்திய காலம்தான் அதிகம். 2001 தொடக்கம் 4 வரை 2.5 வருடங்கள், 2005 தொடக்கம் அரைவாசியான ஒரு காலப்பகுதிக்கு, 2015 91 2009 வரை ஒரு கட்சியை வழிநடத்தி வந்திருக்கின்றார். 25 வருடங்களாக ஒரு கட்சியை வழிநடத்தி கிட்டத்தட்ட 30 வருடங்களால் பல முடிச்சு மாறி வேலைகளை செய்து, சூட்சுமங்களை செய்து பாராளுமன்றத்திற்கு கூட தெரிவாகாமல் போய்விட்டாரே. அதுதான் அவர் செய்த தந்திரங்களின் பணி. மக்களும் எண்ணுகிறார்கள், உறுப்பினர்களும் எண்ணுகிறார்கள், இவரால் ஏதோ செய்ய முடியும். அப்படி இவர் செய்த எல்லா விடயங்களும் தோற்றுத்தான் போயிருக்கின்றன. அதனால்தான் அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டதோ என்று எனக்கு தெரியவில்லை. ஜனாதிபதி தேர்தலை தடுப்பதற்கு அவர் எடுக்கின்ற எந்த ஒரு விடயமும் வெற்றியளிக்காது என்பது எங்களுக்கு தெரியும். இந்த தெளிவின்மையை தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரேரணையை நாங்கள் கொண்டு வந்தோம்.
மஹிந்த அவர் பலத்த கேம்காரர், கேம் மாஸ்டர். கட்சிகளை பிளவுபடுத்தி இருக்கிறார். தனக்கு எதிராக தன்னை கொலை செய்ய முற்பட்டவரை கூட்டாளியாக்கும் அளவுக்கு அவர் அவரோடு ஒப்பிடும்போது இவர் எங்கேயோ. தலைமை தாங்க உறுப்பினர் அவர்களே, 5 வருடங்களா 6 வருடங்களா என்பதற்கான ஒரு திருத்தம் அவசியமில்லை. 5, 6 என்ற ஒரு சிக்கல் இருந்தால்தான் திருத்தம் தேவை. உயர்நீதிமன்றத்திலே 3 சந்தர்ப்பங்களில் இது 5 வருடங்கள் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அவசர சட்டமாக இதை கொண்டு வர வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதை செய்ய முடியாது. மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். 2010ஆம் ஆண்டு 18வது திருத்தத்தை கொண்டு வந்தீர்கள். அவசர சட்டம் மூலமாகத்தான் அது வந்தது. 2 தடவைகளுக்கு பதிலாக அதற்கு மேற்பட்ட தடவைகள் போட்டியிடலாம் என்ற நிலை 2010ஆம் ஆண்டு அவசர சட்டமாக அது கொண்டு வரப்பட்டது. 2016ஆம் ஆண்டு தான் அந்த பிரச்சனை நீங்கள் எதிர்கொண்டீர்கள். 6 ஆண்டுகளுக்கு தெரிவு செய்யப்பட்டீர்கள் 2016ஆம் ஆண்டு. 2010 டிசம்பர் மாதம் நீங்கள் அவசர சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்தீர்கள். பிரச்சனை 6 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்தது. அந்த புதிய பாராளுமன்றத்திலே 3/2 பெரும்பான்மை எடுக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய எண்ணமாக இருந்தது. 2015 என்ன நடக்கும் என்று எதுவுமே தெரியாது. 2015ஆம் ஆண்டில் அது தோற்று போனது அந்த முயற்சி. ஆனால் அவர் கேமை அவர் வழிநடத்தினார்.
ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் நடத்தியாக வேண்டும். அதுதான் அரசமைப்பு ஏற்பாடு. ஏதேனும் ஒரு வகையில் அதை குழப்பி தேர்தலை பிற்போட முயற்சித்தால் ஜனாதிபதியையும் இந்த அரசையும் மக்கள் ஓடோட விரட்டி அடிப்பார்கள் என்று நாடாளுமன்றத்தில் அரசு தரப்பை பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்தார். ஜனாதிபதி தேர்தல் விடயம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றில் கொண்டு வந்த ஒத்திவைப்பு வேளை பிரேரணையின் மீது உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் தான் என்பது அரசமைப்பிலும் தெளிவாக உள்ளது. அதை இப்போது உயர் நீதிமன்றமும் தெளிவுபடுத்திவிட்டது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பான அரசமைப்பு பிரிவுகளில் மாற்றம் ஒன்று கொண்டுவரப்பட வேண்டிய தேவை எதுவுமில்லை. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களுக்கு மேல் நீடிப்பதாயின் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற அரசமைப்பின் 83வது பிரிவின் ஆ பிரிவு இந்த விடயங்களில் சம்பந்தப்பட்டது அல்ல. அதை மாற்றி அமைக்க வேண்டிய தேவையுமில்லை. அதை மாற்றி அமைப்பதாயின் அதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்ற கருத்து இருந்தாலேயே 19ஆம் திருத்தம் கொண்டுவரப்பட்ட போது அதை மாற்றாமல் அப்படியே விடுகின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவின் இணக்கத்தோடுதான் அப்படியே அதை விட்டுவிட முடிவு எடுக்கப்பட்டது. அதனால் சர்ச்சைகளோ குழப்பங்களோ எதுவுமில்லை. எது எப்படி என்றாலும் நாடு வரும் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. அது சட்ட ரீதியான கட்டாயம். அதில் கை வைக்க அல்லது தேர்தலை தள்ளி போட முயற்சிகள் எடுக்கப்பட்டால் அரசையும் ஜனாதிபதியையும் மக்கள் வீதி வீதியாக துரத்தி அடிப்பார்கள், ஓடோட விரட்டுவார்கள். அதனை முன் எச்சரிக்கையாக கூறி வைக்க விரும்புகின்றேன் என்று குறிப்பிட்டார். வேக கட்டுப்பாட்டு விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானி அடுத்த 2 வாரங்களுக்குள் வெளியிடப்படும் என்று போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டில் 2214 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. அந்த வீதி விபத்துகளில் 2321 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த ஆண்டும் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி வரையில் 1103 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. அந்த வீதி விபத்துகளால் 1154 பேர் உயிரிழந்துள்ளார்கள். எனவே இந்நிலைமையை குறைக்க எமது அமைச்சு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. வேக கட்டுப்பாட்டுக்கு தேவையான உபகரணங்களையும் கொள்வனவு செய்வதற்கு 50 மில்லியன் ரூபாவை இலங்கை போலீசாருக்கு வழங்க வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தீர்மானித்துள்ளது. அத்துடன் போக்குவரத்து அமைச்சின் தலையீட்டுடன் வீதி வேக கட்டுப்பாடு தொடர்பில் தேவையான விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானி எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் வெளியிடப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். யாழ் கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மந்துவில் வடக்கு குடியிருப்பு பகுதியில் காணியொன்றில் இருந்து ஒரு தொகுதி வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. காணி உரிமையாளர் தனது காணியை துப்புரவு செய்தபோது நிலத்தின் கீழ் புதைக்கப்பட்ட ரம் ஒன்றினுள் வெடிபொருட்களை ஒத்த பொருட்கள் தென்பட்டமையினால் அவர் உடனடியாக போலீசாருக்கு விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கொடிகாமம் போலீசாரோடு இணைந்து விசேட அதிரடிப்படையினரும் அந்த இடத்திற்கு விரைந்து ரம்மை எடுத்த போது அதற்குள் வெடிபொருட்கள் காணப்பட்டன. இவற்றில் 8 மெகசின்கள், 2 கைக்குண்டுகள், 3 மிதிவடிகள் மற்றும் சுமார் 1000 ரவைகளும் மீட்கப்பட்டன. குறித்த வெடிபொருட்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் 3ஆம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 7வது நாளான நேற்று 3 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் தகடு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. 2 கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக 3ஆம் கட்ட அகழ்வு பணியின் போது 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அதிலிருந்து 3 உடலங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் 3ஆம் கட்ட அகழ்வாய்வின் 7ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. குறித்த அகழ்வு பணியின் போது 7 மனித உடலங்கள் அடையாளம் காணப்பட்டதுடன் 3 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரை மொத்தமாக 43 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் பிக்குகளின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். துரதிருஷ்டவசமாக எங்களுடைய நாட்டினுடைய சனத்தொகை அதிகரிப்பு மிக வேகமாக குறைந்து கொண்டு செல்கின்றது. ஒரு குடும்பத்திற்கு ஒரு பிள்ளை என்ற அடிப்படையில் தான் இப்போது பிறப்பு விகிதம் காணப்படுகின்றது. ஆகவே இந்த பிக்குகளாக துறவிகளாக வருகின்றவர்களின் எண்ணிக்கை குறைந்து காணப்படுகின்றது. சமூக பிரச்சினை தாக்கம் செலுத்தியிருக்கின்றது. ஆகவே நாங்கள் அதனை பின்னோக்கி செல்லாது புதிய வேலை திட்டங்களை முன்னோக்கி செல்கின்றோம் என்று நான் நம்புகின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.